இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் Milk Dessert, அதாவது பாலில் செஞ்ச இனிப்பு புதுவிதமான முறையில் செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு லிமிட்டடான பொருட்கள் தான் தேவை. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்கும். முதல்ல அரை லிட்ரு கொழுப்புள்ள பால், காய்ச்சாத பால் ஒரு பவுலில் ஊற்றிட்டு அதோட condensed milk ஒரு டின், அதாவது 380 கிராம் வந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. முதல் கலக்கும் போது திக்காக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பாலோடு அந்த condensed milk வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். அடுத்து நான் வந்து ஒரு கப், அதாவது 150 கிராம் வரைக்கும் ஸ்டார்ச் இல்லாட்டி கார்ன் மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்டார்ச் தான் எடுத்திருக்கேன். இது வந்து கெமிக்கல் கடையில், அதாவது பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் விற்கிற கடையில் கிடைக்கும். அதோட நான் காய்ச்சாத திரும்ப கொழுப்புள்ள அரை லிட்ரு பாலை அதில் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்துட்டு நம்ம பவுலில் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க பாலை இதோட மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாம் காய்ச்ச போகிறோம். இது வந்து சூடேறி அது நல்லா கட்டியாகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு இடையில வந்து நான் 200 கிராம் அளவுக்கு சீனியை மிக்சியில் பொடி பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதையும் அந்த பாலோடு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அடுத்ததாக வெண்ணிலா எசன்ஸ் 2-3 சொட்டுக்கள் விட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் நம்மளோட அந்த பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறுக ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி வரும். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். கடைசியில் இந்த மாதிரி சாஃப்டாக டெக்ஸ்சர் வரவும் அதை அடுப்பை விட்டு இறக்கி வச்சுட்டு அதோட ஒரு 20 கிராம் அளவுக்கு அன்சால்டட் பட்டர் சேர்த்துருக்கேன். அந்த பட்டர் வந்து இதில் உள்ள சூட்லேயே நல்லா இலகி வந்துடும். ப்ளஸ் அந்த கலவை வந்து ரொம்ப சாஃப்டாக மாறிடும் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வந்து இந்த ஸ்வீட்டை செய்ய போகிறோமோ அந்த மாதிரி டிசைனில் நீங்கள் பவுல் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ரெக்டாங்குலர் ஷேப்பில் எடுத்திருக்கேன். இதில் அந்த கலவையெல்லாம் போட்டுட்டு ஸ்பேச்சுலா இல்லாட்டி கைகளாலேயே நீங்கள் வந்து அதை முடிஞ்ச அளவுக்கு லெவல் பண்ணி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 4-5 மணி நேரம் வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் 150 கிராம் அளவுக்கு சீனியை போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே நல்லா உருகட்டும். இந்த மாதிரி கலர் மாதிரி வரும்போது விப்டு க்ரீமை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ கொஞ்சம் கட்டியாக இருக்குது. அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மெல்ட் ஆகவும் நம்ம அடுப்பில் இருந்து இறக்கிடலாம். இது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும். க்ரீம்னா லிக்விட் ஃபார்மில் இருக்கும். இப்போ நான் ஃப்ரிட்ஜில் இருந்து இந்த டெசர்ட்டை வெளியே எடுத்துட்டேன். கவுத்துனோடனே அழகாக வந்துருச்சு. நான் டெசிகேட்டட் கோகனட், அதாவது உலர்த்தப்பட்ட தேங்காய் பூ கடையில் வாங்கினதை மிக்சி ஜாரில் பொடியை அரைச்சிட்டு அதை வந்து நல்லா அது மேலெல்லாம் அப்ளை பண்ணிக்கிறேன். ஈரப்பதம் இருக்கிறனால நல்லாவே ஒட்டிக்கிறோம்.
இப்போ இது மேலே நாம் கரைச்சி வச்சுருக்க அந்த லிக்விட் க்ரீமை அதில் ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அது விழுகிறது அன்ஈவனாக தான் விழுது, பட் அதுவும் லுக் வைஸாக நல்லா தான் இருக்கும். இப்போ இது மேலே கொஞ்சம் தேங்காய் பூவை நல்லா தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு நாம் கட் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். கட் பண்ணும் போதே நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ மெதுவாக கட் பண்ணணும், இல்லாட்டி அப்படியே பிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி பீசஸை கட் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா இதில் சேர்த்துருக்க இந்த பால் Milk மேட் டேஸ்ட்டுக்கே வந்து குழந்தைகள் இல்லை எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன பார்ட்டிஸ்க்கெலாம் இந்த மாதிரி டெசர்ட் செஞ்சு நம்ம சர்வ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லா டெண்டராக இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.